Hi friends, welcome to Sumithra's Kitchen family. நான் என்ன வாங்கியிருக்கேன்னா, குக்கர் தான் வாங்கினேன். 5.5 லிட்டர். இது பட்டர்ஃப்ளை க்யூப்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஃபைனலாக நல்லா தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் இந்த கேஸ் லிட்டோட மேலே இருக்க கார்னர், அந்த எடுப்பான பொடி, அதை வந்து பார்த்திங்கன்னா திருவி வச்சுட்டு போய் பார்த்தா உடஞ்சி போச்சு பீஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குக்கரோட லாக்குமே ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, எடுக்க கொள்ள கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப வெயிட் அதிகமாக இருந்தது. சீக்கிரம் போல் இருக்குது, செம்ம வெயிட் அதிகம். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. லிட்டு பாருங்கள், இது நல்லா தான் இருந்துச்சு. திருவிலாம் நாங்கள் கரெக்டாக வச்சுருந்தோம். செட் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் திருப்பி சும்மா அப்படி டைட் பண்ணால் தான் பட்டுன்னு உடஞ்சி போச்சு. இங்கே பாருங்கள், பாட்டம் பாருங்கள், எப்படி வெயிட்டாக, சரி வெயிட்டு. இது வந்து கடையில் வாங்கினது தான். நான் வந்து அது ரிட்டன் போடலான்னு சொல்லிட்டு ரிட்டன் போட்டுட்டேன். சரி அது உடஞ்சி போச்சுன்ட்டு. சரி கடையில் போய் பார்ப்போம், நேர்லேயே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம், நல்லா இருக்குதா இல்லைன்னு செக் பண்ணிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டிஸ்ஃபை ஆகும்ல. இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நேர்லேயே பாண்டியன் ஸ்டோர் தான் பெரம்பூரில் இருக்க கடைக்கு தான் போனேன். இதுக்குமே இதுக்கு வந்து ப்ரீமியரில் லிட்டு இது வந்து ரேட்டு ஓவர். அது வந்து 2000 திங், இது வந்து 3100 மேலே சம்திங் வந்துச்சு. இருந்தாலுமே இது 1000 மேலே அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா அது நான் கேன்சல் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ பிஜிஎன்ல இருந்துச்சு. இதுவுமே 5 லிட்டர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 3000 மேலே வரும். ஆஃபர்லாம் போய் நம்ம டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து கம்மி தான், 1800 சம்திங் வரும். அதான் 900க்குள்ளே வரும். 5 years warranty, 5 kg 5 litre இது குக்கர். இது செம்மையாக இருந்துச்சு. இதுவுமே வெயிட் அதிகமாக தான் இருந்துச்சு. இதுவுமே ஸ்டீன்லெஸ் ஸ்டீல் தான். இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம வச்சுருக்கிறது பொறுத்து தான். நான் கிட்டத்தட்ட எனக்கு 15 வருஷம் ஆயிடுச்சு அலுமினியம் ஸ்டீல் வச்சுருந்தது. 3 லிட்டர் அது ரொம்ப போயிடுச்சுனால தான் இதை வாங்கினேன். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ நாளைக்கு செஞ்சு பார்க்குறேன். ஆனால் உண்மையிலே இதுவும் நல்லாயிருக்கு. டைட்டாலாம் இல்லை, பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸ்டீன்லெஸ் ஸ்டீல் தான் ஃபுல்லுமே. சரி வெயிட்டு தூக்கவே முடியல. ஹேண்டலும் நல்லா கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. அந்த பட்டர்ஃப்ளையில் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆனால் கடையில் போய் பார்க்கும்போது நல்லா இருக்குது. பிரிமியில் பார்த்தேன், பட்டர்ஃப்ளையில் இல்லை. இதுவுமே நல்லா இருக்குது பிஜிஎன். ஸோ இது வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் நான். எனக்கு வந்து இது சாட்டிஸ்ஃபைனாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஹெவியாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கவும். ஸோ லிட்டு மட்டும் தான் எனக்கு இல்லை, கிளாஸ் லிட்டு. ரொம்ப நாளாக கிளாஸ் லிட்டு வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு கிடைக்கல. சரி அதே இதில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் கிளாஸ் லிட்டோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 3000 மேலே வந்து கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணோம்னா. சரி பிஜிஎன்ல இது 5 இருந்துச்சு. 5 லிட்டரில் 1000, அதான் 900 அந்த மாதிரி கிட்ட தான் இருந்துச்சு. சரி இதுவுமே வாங்கிட்டு வந்துட்டேன் நான் வீட்டுக்கு. ஸோ வீட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது, வீடியோஸ் தான் இது. நல்லா வெயிட்டுக்கான அதிகம் இது. உண்மையிலே நல்லா தாங்கும். ஸ்டீன்லெஸ் ஸ்டீலில் இண்டக்ஷன் பேஸும் சேர்த்து வச்சு சொல்லியிருந்தாங்க. ஸோ இண்டக்ஷனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இண்டக்ஷன்லாம் பார்த்து படிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம சில பேர் தெரியாமல் யூஸ் பண்ணுவோம்ல, அது போல் இல்லாமல்.